தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். மதியம் நல்ல காய்கறிகள் கொண்டு சமைக்கப்பட்ட சாம்பார், ரசம், பொரியல் என்று கூட்டுக்கலவையாக சாப்பிடுவதெல்லாம் மறந்தாயிற்று. எல்லோரும் வேலை வேலை பிஸி பிஸி என்று இருப்பதால் டயட் என்று வரும்போது நாம் மத்தியானத்தை கணக்கிலேயே எடுத்துக்கொள்ள மாட்டோம். காலையில் சரியாக சாப்பிடாமல் மதியம் கண்ணில் படுவதையெல்லாம் ஒரு பிடி பிடிப்போம். மதியம் நாம் சாப்பிடுகின்ற சில வகை உணவுகளாலும் நமது உடல் எடை கூடுகிறது என்று சொல்லப்படுகிறது. காரணம், சில வகை உணவுகள் கெட்ட கொழுப்பை அதிகம் உற்பத்தி செய்கின்றன, கலோரியை அதிகப்படுத்துகிறது. மதியத்துக்கு பிறகு அதிக வேலைப்பளு இல்லாதவர்களுக்கு கட்டாயம் அவை உடல் பருமனை அதிகரிக்கச் செய்கிறது. அந்த வகையில் மத்தியானத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள் எது என்பது பற்றிதான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லப் போகின்றோம். பாஸ்தா. பாஸ்தா உணவுகள் அதிகம் சுத்திகரிக்கப்பட்டு கார்போஹைட்ரேட் கொண்டுள்ளது. இவை உங்களுக்கு கட்டுப்படுத்த முடியாத தூக்கத்தை தருகிறது. அத்தோடு உடல் எடையும் அதிகரிக்கச் செய்யும். முந்தைய நாள் உணவு மீதம் இருக்கிறதே என முந்தைய இரவு உணவுகளை அடுத்த நாள் மதியம் பலரும் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இது மிகவும் தவறு. ஏனென்றால் அவை உடலில் கெட்ட கொழுப்பை அதிகரிக்கச் செய்கிறது. அது மாத்திரமல்ல, நச்சுக்களையும் பெருக்கும். பர்கர் மற்றும் வறுக்கப்பட்ட உணவுகள். பர்கர் மற்றும் வறுக்கப்பட்ட உணவுகளில் தீங்கை விளைவிக்கும் கெட்ட கொழுப்புகள் உள்ளது. மதிய நேரத்தில் அவற்றை உண்பது மிகவும் கேடானது. சாண்ட்விச் உணவுகள். சாண்ட்விச் உணவுகளில் சீஸ், வெண்ணெய் ஆகியவை இருந்தால் அதிக கொழுப்பை உற்பத்தி செய்கின்றன. அதோடு மற்ற சத்துக்களை உரிய விடாமல் செய்கிறது. காய்கறி சூப். காய்கறி சூப் மிகவும் நல்லது. குறைந்த கலோரி என்று சொன்னாலும் அவற்றில் புரதச்சத்து மிகவும் குறைவு. அதோடு அளவான நல்ல கொழுப்பும் புரதமும் நமது உடலின் சத்துக்களை சமன் செய்ய வேண்டும் என்பதால் சுப்பையும் கூட நீங்கள் தவிர்த்தாக வேண்டும். கேக். கேக் அதிக கெட்ட கொழுப்பை கொண்டது. அத்தோடு கலோரியையும் அதிகரிக்கச் செய்யும். அதில் உள்ள சர்க்கரை மற்றும் மற்ற மைதா பொருட்கள் உடலுக்கு மோசமான பாதிப்பையே தருகிறது. இதனையும் மதிய சமயத்தில் தவிர்ப்பது உங்கள் உடலுக்கு நல்லது.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் மதியம் சாப்பிடக்கூடாத உணவுகள் எவை என்பது பற்றி சொன்னோம். அதோடு ஏன் சாப்பிடக்கூடாது, அதில் இருக்கின்ற தீங்குகள் தான் என்ன என்பது பற்றியும் சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.